அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் ப்ரிம்யா கிராஸ்வின் அவர்களின் தப்பரும்பு என்ற கவிதை புத்தகத்திலிருந்து முழுமையாக வாழ்தல் என்ற தலைப்பில் ஒரு கவிதை. கவிதை வாசிப்பது திவ்யா துரைராஜ். உடைந்து அழுவதென்றால் ஓர் அடர் மேகம் போல அழுது தீர்க்க வேண்டும். கிடந்து வாழ்வதென்றால் தெருமுனை பித்தனை போல் பற்றுக்களை உதறி வாழ வேண்டும். மலர்ந்து சிரிக்கையில் மதலையன்றி ஆகிவிட வேண்டும். காதல் செய்வது என்றால் குருவிகளைப் போல் சுற்றம் மறந்து போக வேண்டும். உண்பதென்றால் ஒரு களிரென உரிமாறி கானகத்தை அழித்திட வேண்டும். பயணத்தில் தொலைவதென்றால் காட்டாற்றைப் போல் இலக்கின்றி திரிந்து மறைந்திட வேண்டும். சாவதென்றால் கொடிமின்னல் வெட்டி பிரிதல் போல் நொடியில் மாய வேண்டும். சாவதென்றால் கொடிமின்னல் வெட்டி பிரிதல் போல் நொடியில் மாய வேண்டும். நன்றி.